பத்து கோடி பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். எங்களுடைய விழாவுக்கு வந்திருக்கும் காவல் பணியாளருக்கு தண்ணி வென்று கேட்கிறாங்க. ஒரு யாராவது ஒரு பக்தர்கள் தண்ணி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க தண்ணி பூரா இருந்ததெல்லாம் அங்க. அதே போல கோவிலுக்குள்ள இன்னொரு கோவிலுக்குள்ள இருந்து வேலூர் காவல் நிலைய ஒரு போலீஸ்கார அண்ணா மணி பாசோட ஈரத்தோட தண்ணி ஒழுகிட்டு இருக்குது, கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. மணி பஸ்ல எல்லாமே இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல. அது யாராச்சும் தொலைச்சி இருந்தால் நாங்கள் உடனடியாக விளம்பரம் செய்யறதுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாலனா அந்த போலீஸ்காருக்கு தண்ணி கேட்கிறாங்க. ஆ சரி, சந்திரன் அன்னார் அவர்கள் நமது காவல்துறை அதிகாரிகள் தண்ணி வழங்கியுள்ளார். அவருக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கருப்பு நிறம் மணி பர்சு ஒன்று கீழே கிடந்து ஒரு போலீஸ்கார அண்ணா கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. வேற எந்த பொருளும் ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு சிப்பு சும்மா டூப்ளிகேட் பரிசாட்டு இருக்குது, அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அது இந்த இடுப்புல ஒவ்வொருத்தரும் சொருகிட்டு வந்த மாதிரி ஒரு ஆயா சொருகிட்டு வந்து விட்டுருச்சு வேணும்னு. பாருங்க எங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு வைக்குதுன்னு பாரு ஒரு ஆயா. ஒரு செல்போனு காசு எதுவுமே இல்லை, வெறும் ஒரு வெறும்.